காலை வணக்கம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வக்கீலாக இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் பணம் ஜாஸ்தி வந்துச்சு, வருமானம் வந்துச்சுன்னா கூட யாராவது உறவினரை வச்சு ஒரு கம்பெனி கிம்பெனி ஃப்ளோட் பண்ணோம். அப்புறம் அந்த கம்பெனி ஃப்ளோட் பண்ண பிறகு அந்த கான்ட்ராக்டு அரசு துறையில் வந்து டெண்டரில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதில் வர சிக்கல்கள், அப்போ இதுக்கு இந்தியன் கான்ட்ராக்ட் எப்படி அப்ளிகபிள் ஆகுது, ஆர்பிட்ரேஷன் கன்சிலேஷன் ஆக்ட் எப்படி அப்ளிகபிள் ஆகுது, ஜூரிஸ்டிக்ஷனை எப்போ சேலஞ்ச், இதெல்லாம் நீங்கள் அடிப்படையாக தெரிஞ்சிக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும்போது பண்ணலாம். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனிக்கு சட்ட ஆலோசகராக இருக்கலாம், இல்லை உங்களை ஒரு ஸ்டாண்டிங் கவுன்சிலாக பீரியாடிக்கலாக அப்பாயிண்ட் பண்ணோம்னா இந்த சப்ஜெக்ட்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். இந்த தீர்ப்பில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பல வார்த்தைகளுக்கு விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். Number 1, AIR 2021 Calcutta 103, AIR 2025 Calcutta 103, Kolkata Metropolitan Development Authority versus South City Project Calcutta and another. இந்த டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி கல்கத்தாவில் வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து டெண்டர் இன்வைட் பண்ணுறாங்க. இந்த சவுத் சிட்டி மெட்ரோ ப்ராஜெக்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னொரு கம்பெனியோட கன்சோர்சியம் கூட்டு சேர்த்துக்கிறாங்க. கூட்டு சேர்த்துக்கிட்டு அவங்க போய் டெண்டர் அப்ளை பண்ணுறாங்க. டெண்டர் சக்ஸஸ் ஆகி போகுது, சக்ஸஸ்ஃபுல் பிட்டர் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு மெமோ ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டுக்கிறாங்க. டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி கூடவும் நம்ம இந்த கன்சோர்சியம் இரு கம்பெனிகள் இணைந்து செய்த அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் போட்டுக்கிறாங்க. என்னென்னலாம் செய்யணும், எப்படிலாம் ஷேர்ஸ் எல்லாம் பண்ணணும். இதில் என்ன சிக்கல்னா, இப்போ மொத்த land first memo of understanding பிரகாரம் பார்த்தீங்கன்னா 2 சைட்டு கட்ட வேண்டியிருக்கு. 132.20 கோட்டாஸ் நிலமும் 1.487 ஏக்கர் நிலமும் தேவைப்படுச்சு. ஆனால் பல காரணங்களுக்காக இந்த KMDA Kolkata metropolitan development அத்தாரிட்டியால் அந்த நிலத்தை இவங்களுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்ததுனால, இந்த ப்ராஜெக்ட் டிலே ஆகுதுனால குறைந்த நிலத்துக்காக கொடுத்து அதோடு நம்ம பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இரண்டாவது மெமோ ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் எழுதப்படுகிறது. ஸோ அதுக்கப்புறமும் பல சிக்கல் வந்ததுனால அந்த கம்பெனி கன்சோர்சியம் கம்பெனிங்க போயிட்டு ஆர்பிட்ரேஷன் இன்வோக் பண்ணுறாங்க. ஆர்பிட்ரேஷனில் வந்து ஆர்பிட்ரேஷன் ஜூரிஸ்டிக்ஷனை வந்து இந்த KMDA challenge பண்ணலை, அங்கே ஒரு தவறு பண்ணிடுறாங்க. ஆனால் டிஃபென்ஸ் எடுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு மெமோ ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கை வச்சு ஆர்பிட்ரேஷன் போட்டதுனால அந்த கிளைம் வந்து வராது. ஏன்னா novation of contract. Novation of கான்ட்ராக்ட்னா என்னென்னா, ஏற்கனவே இருக்கின்ற ஒரு ஒப்பந்தத்தை புதுப்பித்து கொள்ளுதல், இல்லை புனரமைப்பதில் புதியதாக உருவாக்கி கொள்வது. ஆனால் சேம் பார்ட்டிஸ் இருக்கணும்.
அது இப்போ ஏற்கனவே இருந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவர்களுடைய இணை ஒப்புதலோட புதுசாக ஒரு ஆளை சேர்த்துக்கலாம், ஒரு ஆளை கழிக்கலாம், இல்லை புது நிபந்தனைகள் நிற்கலாம். ஆனால் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் இந்த கல்கட்டா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இது நோவேஷன் ஆஃப் கான்ட்ராக்டில் வராது. ஏன்னு கேட்டால் இரண்டாவது மெமோ ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு மெமோ ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிற சரத்துகள் எல்லாம் அனைத்துமே இதில் செல்லும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வழங்கப்பட்ட தீர்ப்பு வந்து சரியான தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போட்ட அப்பீல் இது என்ன? Arbitration appeal, section 37 of arbitration. அது அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த ஆர்பிட்ரேஷன் அப்பீலெல்லாம் ஸ்டாச்சுட்டரி லிமிட்டேஷன் அந்த ஆக்ட் அந்த ப்ரொவிஷன்லேயே இருக்குது. லா ஆஃப் லிமிட்டேஷன் ஆக்ட் வராது. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் படித்து வச்சுங்க. நிறைய நிறைய வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க. அந்த கான்ட்ராக்ட் ஆக்ட் வந்து novation of contract 65, 62, 72லாம் சொல்லியிருக்காங்க. ஆக்சியோமேட்டிக் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. நிறைய உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் வந்து இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்து செய்யுங்க. காலை வணக்கம். நன்றி.